நீங்கள் சொல்கிறதெல்லாம் சரிங்க, ஆனால் எனக்கு ஏன் நடக்குது? நான் எதுவுமே செய்யலையே, நான் இந்த ஜென்மத்தில் எந்த தப்புமே செய்யலையே, அப்படி இருக்கும்போது எனக்கு ஏன் நடக்குது? என்னையே இவன் சொல்லிட்டான், எனக்கு என்னையே அவங்க திட்டுறாங்க, என்னையே அவங்க இப்படி நடக்கிறாங்கன்னா, இது எல்லாமே ஏதோ ஒரு காலத்தில் உங்கள் நீங்கள் செய்த வினை அப்படின்னு சொல்லுது சைவ சித்தாந்தம். தெளிவாக சொல்லுது, நீங்கள் செய்த வினை தான் உங்களுக்கு வரும். அதாவது உங்களுடைய வங்கி கணக்கில் என்ன நீங்கள் வந்து போட்டு வச்சிருக்கீங்களோ அதுதான் நீங்கள் எடுக்க முடியும். அதுபோல் உங்களுடைய வினை கணக்கு தான் நீங்கள் தீர்த்துக்கிட்டு இருக்கீங்க. அதை கொடுக்குறவர் வேணால் அவராக இருக்கலாம், ஆனால் கொடுக்க சொன்னவர் வேற. இதை வந்து அருமையாக சொல்லுவாங்க ஒரு சைவ சித்தாந்த உரையில கேட்ட நினைவு. அதாவது ஒரு ஓலையை வந்து அந்த ஓலையில பார்த்தீங்கன்னா கொண்டு வந்து கொடுப்பார் ஒருத்தர், ஆனால் கீழே கையெழுத்து மந்திரி போட்டிருப்பார். அதுபோல இந்த வினையை கொடுத்துருக்கலாம், உங்களை ஒருத்தர் திட்டிருக்கலாம் அல்லது உங்களை ஒருத்தர் பண்ணியிருக்கலாம், ஆனால் அதை செய்ய சொன்னது இறைவன். அதுக்காக நம்மளை பாதுகாத்து கொள்ளக்கூடாது அப்படி கிடையாது. ஆனால் அந்த உண்மையை உணர்ந்துக்கிட்டோம் அப்படின்னா நம்முடைய ஆன்மீக வாழ்க்கை எளிதாக அமையும். உங்களை நெருங்கிய உறவுகள் உங்களை வந்து நீங்கள் பேசும்பொழுது அது நீங்கள் நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய குடும்பமாக கூட இருக்கட்டும், அல்லது உங்களுடைய வேலை செய்யக்கூடிய இடமாக கூட இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே ஒவ்வொரு உறவிலுமே ஏதோ ஒரு கற்றல் இருக்குது. அந்த ஆன்மா இதை கற்றுக்காம இருக்கு, அதனால இந்த சூழ்நிலையை உருவாக்கி தர்றார். அந்த சூழ்நிலையை உருவாக்கி தரும் போது இந்த ஆன்மா கற்றுக்கிச்சு அப்படின்னா தப்பிச்சுது. தப்பிச்சு ஓடினாலும் மாட்டிப்போம், இல்லை அது எதிர்த்து போறாலும் மாட்டிப்போம். நாம் பண்ண வேண்டிய ஒரே வேலை வேடிக்கை பார்க்க கற்றுக்கணும். வேடிக்கை பார்க்க கற்றுக்கிட்டு இது இன்னும் உணர்ந்துக்கிட்டு அதை உணர்ந்து நாம் அடுத்த ஒரு செயல்பாடில் ம முகமலர்ச்சியோடு அடுத்து செய்யும் பொழுது என்ன ஆகும்னா இந்த இறைவனை ஒப்புன்னு சொல்லக்கூடிய விஷயம் நிகழும். அதாவது சத்தினி பாதம்னு சொல்லுவாங்க. இது நிகழ்ந்துருச்சுனாலே அடுத்தது உங்களுடைய அருள் வீழ்ச்சி நடந்துக்கிட்டே இருக்கும். உங்களுடைய ஆன்மீக பாதையில் பல விஷயங்கள் திறந்துக்கிட்டே வரும்.